ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் காரை மாநகர் அழகப்பாபுரம் காரைக்குடி அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு வந்து காரைக்குடி அப்படியே சுற்றி பார்க்கலாம். ரொம்ப நாளாச்சு இந்த பக்கம்லாம் நம்ம படிச்சிருந்த பள்ளியெல்லாம் பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது. ஸோ அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளி, அழகப்பா மாதிரி மகளிர் பள்ளி, இது மாதிரியான நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம்னா ஒரு ஆர்ச் மாதிரி இருக்குது. அழகப்பா சுப்பிரமணியபுரத்தை தாண்டி ஆர்ச் மாதிரி இருக்குது. அழகப்பா பல்கலைக்கழகங்கள், அழகப்பா கல்லூரிகள் மற்றும் அழகப்பா கலைக்கல்லூரி, அழகப்பா ஹாஸ்டல்ஸ், இந்த மாதிரி நிறைய Alagappa Montessori, Alagappa preparatory school, Alagappa matriculation school, இந்த மாதிரி வரிசையாக கிட்டத்தட்ட வந்து அழகப்பா செட்டியார் அவர்களுடைய பேரில் வந்து இந்த பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் கல்வி நிலையங்களும் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பகுதியில் நமக்கு வந்து படித்ததற்கான ஒரு அனுபவமும் அந்த பள்ளியில் படித்ததற்கான படிச்சிருக்கிறங்கிற ஒரு மகிழ்ச்சி ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த பள்ளிக்கூடங்களை பார்க்குறதுக்கு. ரெண்டு பக்கமும், அதாவது இந்த ரோடு வந்து செப்பரேட் போகிறதுக்கு ஒரு இதுவும் வர்றதுக்கு ஒரு பக்கமும் ரோடு தனித்தனியாக ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே போட்டிருக்காங்க. ஸோ அழகப்பா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் போகிறதுக்கான என்ட்ரன்ஸு இதுதான். நீங்கள் ரெண்டுக்குமே வந்து இந்த மாதிரி ஆர்ச்செல்லாம் பண்ணி பக்கத்துலேயே வந்து நிறைய ஹாஸ்டல்ஸும் வச்சுருக்குறாங்க. அதை தொட்டு நம்ம பார்த்தோம்னா என்சிசியோடைய இது இருக்குது, கேம்போட அது ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸ் மாதிரியானது இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து ஆடிட்டோரியம் மாதிரியான இது எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. முன்னாடியெல்லாம் அந்த ரோட்டுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி இது இருக்குது. அது போஸ்ட் ஆஃபீஸ் தபால் நிலையம் வந்து ரொம்ப காலமாக இருக்குது. அது போக அழகப்பா கலைக்கல்லூரி இந்த இடத்துல தான் வரும். ஸோ அதை கடந்து நம்ம போகிறதுங்க, அதாவது அழகப்பா கலைக்கல்லூரியில் வந்து ரொம்ப நிறைய வந்து கிளாஸஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கறனால உள்ளே வந்து நம்ம போகலை, உள்ளே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஸோ ரோடோட நடு மையத்தில் வந்து ரெண்டு பக்கம் இப்போல்லாம் செடியெலாம் வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரு வித்தியாசமான முன்னாடி இருந்த காரைக்குடி இல்லாமல் இப்போ வந்து நடுவுல எல்லாம் சும்மா ப்ளைனாக தான் இருக்கும். இப்போ நடுவில் இருந்தால் செடிகள்லாம் வச்சு நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. பார்க்குறதுக்கு வந்து ஒரு சிட்டியோட ஒரு தோற்றம் வந்து இருக்குது. நிறைய பெடஸ்ட்ரியன் கிராசிங் கூட போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது. அது போக பக்கத்துலேயே வந்து அழகப்பா ஸ்டேடியம், அந்த ஸ்டேடியம் இருக்குது. அங்கே தான் வந்து அந்த ஸ்டேடியத்துக்குள்ளே தான் வந்து அழகப்பாவுடைய சமாதி வச்சுருக்கிறாங்க. இந்த ஃபவுண்டர் வந்து இந்த Alagappa matriculation, Alagappa education centre போர்டு founder வந்து அழகப்பா தான். ஸோ அதன் பிறகு வந்து அவங்க மகளாகிய உமையாள் ராமநாதன் அவங்க வந்து ஃபவுண்டராக வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் தற்காலிகமாக வந்து தவறிட்டாங்கன்னு தான் நினைக்கிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அழகப்பா ஆர்ட்ஸ் காலேஜ், அழகப்பா கலை கல்லூரி. ஸோ இதுக்குள்ளே வந்து எல்லா கோர்சஸும் இருக்குது. எல்லா விதமான பிஜி, யூஜி, எம்சிஏ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்குது இந்த இதில் காலேஜில், அழகப்பா காலேஜில். அதை தொட்டு உள்ளது தான். அது பக்கத்துலேயே வந்து அழகப்பா ஆர்ட்ஸ் காலேஜோட ஹாஸ்டல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. எந்த ஸ்டூடெண்ட்ஸ் எந்த கேட்டகரி உள்ள ஸ்டூடெண்ட்டும் போய் அங்கே தங்கிக்கலாம் உங்களுடைய கேட்டகரி வச்சு. ஸோ என்சிசி, இதுதான் என்சிசியோட கேம்ப். அது பள்ளி பருவங்கள்லேயும் கூட என்சிசியில் சேர்றது, அதே மாதிரி கல்லூரிகள்லேயும் கூட என்சிசி மாணவர்கள் இணைந்து அங்கே வந்து ட்ரைனிங் எல்லாம் பண்ணுவாங்க. அதை தாண்டி இந்த பக்கம் வந்து சின்ன ஒரு இது மாதிரி அழகப்ப செட்டியாருடைய நினைவு இது மாதிரி ஒன்று வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்தோம்னா நிறைய மியூசியம் மாதிரியான இதுகளை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. புது புதுசான ஒவ்வொரு விஷயங்களும் இங்கே இருக்குது. பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் இருந்தது காரைக்குடி பார்க்கும்போது. இது அழகப்பா மாதிரி மேல்நிலைப்பள்ளி. ஒரு காலத்தில் நாங்கள் இந்த பள்ளியில் படிப்பதற்கான இது இந்த பஸ் ஸ்டாப்பு இங்கே இருக்குது. இப்போ கொஞ்சம் பஸ் ஸ்டாப்பில் விரிவடைந்து நல்லாவே கட்டியிருக்கிறாங்க. ஸோ இன்னமும் அந்த பள்ளி மாறாமல் அதே தோற்றத்தோடு தான் பொலிவாக காட்சியளிக்குதுங்கிறது பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது தொடர்ந்து அதே மாதிரி சைக்கிள் செட்டு இந்த பக்கம் புதுசாக கட்டியிருக்கிறாங்க. மற்றபடி காம்பவுண்டு எல்லாமே அந்த காலத்தில் இருந்தது தான். காம்பவுண்டு சின்னதாக இருந்தது. பிரின்சிபல், அதாவது வில்லியம் சார் அப்படிங்கிறவர் வந்து பிரின்சிபலாக இருந்தார் நாங்களுடைய படிக்கும் பருவத்தில் வந்து. ஸோ இதுதான் அந்த ஒரு ஆர்ச்சை கடந்து அங்கிட்டு வந்துட்டோம்னா வந்து நம்ம Sukumar building area, State Bank இருக்கும். அதே மாதிரி ஆரியபவன் ஹோட்டல் அந்த பக்கம் இருக்கும். ஸோ இந்த இடம் வந்து இந்த இடத்துலேருந்து வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கான 4 வழி ரோடு இருக்கும். அதை கடந்து தான் அது போகணும். ஸோ வந்து பென்கியூன் ஜெராக்ஸ் கடை வந்து ரொம்ப காலமாகவே ரொம்ப சின்ன ஒரு ஷட்டரில் வந்து கடை இருந்தது. இன்றைக்கி அதுவே பெரிய பிரபலமாக ஒரு மாடியில் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு 4 கடையை எடுத்து வச்சு நிறைய ஒர்க்குகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம் அதை பார்த்ததுலேயும் கூட. அது மாதிரி நடுவில் வந்து ரோடு டிவைடர் கொடுத்துருக்குறாங்க. முன்னாடிலாம் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ டிவைடர் கொடுத்து நல்லாவே காரைக்குடி வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கு. அதை தாண்டி இன்கம் டேக்ஸை தாண்டி வந்துட்டோம்னா அந்த பக்கம் வரிசை இன்கம் டேக்ஸ் வந்தாச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பேக்கரிஸ் இருக்குது, நிறைய ஜூஸ் சென்டர் மாதிரி, அதே மாதிரி ஹோட்டலில் இருக்குது, நல்ல ஒரு அசைவ ஹோட்டல் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தோம்னா நிறைய வரிசையாக கடைகள் நிறையா வந்துருச்சு. அதை தாண்டி நம்ம வந்து உங்களுக்கு பல விதமான ஃபர்னிச்சர் வீட்டுக்கு தேவையான இதுகள்லாம் வாங்கணும்னு பார்த்தோம்னா அந்த பக்கம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஷோரூம் வந்து வசந்தன்கோ வந்து அந்த ஒரு பிரான்ச் இங்கே ஒன்று இருக்குது. எல்லாமே நல்ல ஆஃபர், நல்லா இது பண்ணுறாங்க வசந்தன்கோவில். திருச்சி போகிற ரோடு இதுதான். திருச்சி நேராக போனோம்னா நமக்கு திருச்சி போயிடலாம். ஸோ இதை வந்து உள்ளுக்குள்ளே வந்து காரைக்குடி சிட்டிக்குள்ளே போகிற ரோடு தான் வசந்தன்கோ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சிட்டிக்குள்ளே போகிற ரோடு இந்த பக்கம் நேரே போனோம்னா நீ பாண்டியன் தேட்டர், அதாவது எல்லாருக்கும் பிரபலமான பாண்டியன் தேட்டருடைய இது வீதி வரும். ஸோ அந்த இடத்துல வந்து அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலை இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இந்த பக்கம் போனோம்னா கோர்ட், லெஃப்ட் சைடில் போனோம்னா கோர்ட் வந்துடும். நிறைய வந்து கடைகள் வந்திருக்குதான். நம்ம பாண்டியன் தேட்டர் சிங்கம் வந்து இங்கே தான் எடுத்தாங்க சூர்யாவுடைய படம். இன்றைக்கி வந்து அந்த படம் ஓடிட்டுருக்கு பாருங்கள். அதை தாண்டி கிளைமேட்டும் நல்லா இருக்குது, ஓரளவு வெயில் இல்லாமல் சுமாராக இருக்குது. பொதுவாகவே காரைக்குடி வந்தாவே எப்போவுமே வெயில் அதிகமாகவே இருக்கும். ரோடுகளும் கொஞ்சம் அகலமாக இருக்குது, கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. டிராஃபிக்கில் கொஞ்சம் ஓரளவு ரூல்ஸில் இது பண்ணிவிட்டு மக்கள்லாம் கொஞ்சம் இது பண்ணுறாங்க. இப்போ பார்த்தோம்னா டூ வீலரை காட்டிலும் அதிகமாக கார் நிறைய இருக்குது. ஒவ்வொரு வீடுகள்லேயும் நிறைய வந்து இப்போ வந்து கார்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காரைக்குடியில் வந்து டிராஃபிக் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கூட ஆரம்பிச்சிருச்சு. டிராஃபிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து ஓரளவு ஃபாலோ பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. சிக்னல் விழுந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே போகிறாங்க. அந்தளவுக்கு வந்து உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயந்தான் டிராஃபிக் ரூல்ஸை வந்து இது பண்ணுறது. ஸோ இது வந்து அந்த இடத்துல நம்ம டிராஃபிக் இதில் பார்த்தோம்னா பெரியார் சிலை அந்த தான் அங்கே ரெண்டு இடத்துல பெரியார் சிலை இருக்குது. இந்த ரோடு வந்து நேராக வந்து புது பஸ் ஸ்டாண்டு போகுது, அதாவது காரைக்குடி புதிய பேருந்து நிலையத்துக்கு போகுது. இதுக்கிடையில் பார்த்தோம்னா நிறையா வந்து நிறைய கடைகளும் மண்டபங்களும் மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையவே இருக்குது. வரிசையாக அங்கே தொட்டு பெரியார் சிலையிலேருந்து நேராக போனோம்னா நிறைய கடைகள், நிறைய மண்டபங்கள், இந்த மாதிரி ஒரு கல்யாண மண்டபங்கள் இருக்குது. ப்ளஸ் தேவையான நமக்கு கேக்கு கடையாக இருக்கட்டும், ஐஸ்கிரீம் கடையாக இருக்கட்டும், மற்றும் பல வகையான விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து காரைக்குடியில் கிடைக்கும். வெளிநாடு மாதிரி வெளிநாட்டில் உள்ள கடைகள் மாதிரி அதே மாதிரி தரத்தில் வந்து பேரிச்சம்பழம், அங்கே உள்ள சாக்லேட், அங்கே உள்ள ஜூஸ், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே காரைக்குடியிலே வந்துருச்சு. அப் டு டேட் இன்றைக்கி உள்ள date, expire date, production date வரைக்கும் கொண்டுட்டு வந்து இம்போர்ட் பண்ணி விற்றுட்ருக்காங்க. ஸோ ஐபாக்கா பேக்கரி, கார்னர் பேக்கரி இதெல்லாம் அங்கே பக்கம் இருக்குது. ப்ளஸ் நிறைய டைல்ஸ் கடை, நிறைய ரெடிமேட்ஸ் கடையும் நிறையவே இருக்குது. இதை பார்க்குறது தான் நீங்கள் தேவர் ஐயா தேவர் அவர்களுடைய சிலை அந்த இடத்துல இருக்குது. இதுக்கு முன்னாடி கம்பன் கண்ணதாசன் மணிமண்டபம் இருக்குது. ஸோ இதை தாண்டி போனோம்னா வந்து முனிசிபல், அதாவது காரைக்குடி நகராட்சி. நகராட்சியை தாண்டினோம்னா அந்த பக்கம் தாண்டி போனோம்னா வந்தோம்னா நம்ம புதிய பேருந்து நிலையம் அங்கே இருக்குது. அந்த பக்கம் பார்த்தோம்னா ஜெய்னிகா ஹோட்டல். ஸோ ஜெய்னிகா ஹோட்டலில் வந்துட்டு இப்படியே போகும்போது பார்த்தோம்னா இங்கிட்ட வந்து தாலுகா ஆஃபீஸ் இருக்குது. தாலுகா ஆஃபீஸை தாண்டி போனோம்னா அந்த பக்கம் வந்து காரைக்குடி நீதிமன்றம் வளாகம் அங்கே இருக்குது. அதுக்கு எதிர்புறத்தில் வந்து கவிதா மருத்துவமனை இருக்குது. ஸோ இப்படி தான் ஓரளவு காரைக்குடியில் வந்து ஒரு முக்கியமான தலங்கள்னு பார்க்க போனோம்னா இன்னும் நிறையவே இருக்குது. நம்ம கவர் பண்ணது குறைவாக தான் இருக்குது. இன்னும் ஒரு காரைக்குடியை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னா யாரும் முடிஞ்சால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதன் மூலமாக இன்னொரு வீடியோ காரைக்குடி இன்னும் சில இடங்களையும் நம்ம கவர் பண்ணி அப்லோட் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து காரைக்குடி நீதிமன்றத்தினுடைய வளாகம். இங்கே வந்து கோர்ட்டு, பழைய கோர்ட்டு தான் அங்கே கழனிவாசல் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து புதுப்பிச்சு இங்கே வந்த அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தாச்சு. ஸோ இது வந்து மறுபடியும் நம்ம வந்து முனிசிபல் ஆஃபீஸை கடந்து வந்து புதிய பஸ் ஸ்டாண்டை இது காட்டலையில். ஸோ புதிய பஸ் ஸ்டாண்டையும் பாருங்கள். காரைக்குடி புதிய பேருந்து நிலையம். பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லக்கூடியது இன்னமும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இன்னும் போக்குவரத்து அங்கே இல்லாமல் ஒன்லி ரோட்டில் மட்டும் பஸ்ஸுகள் நின்றுட்டு அப்படியே மதுரை, காரைக்குடி, பரமக்குடி, கல்லல் இந்த மாதிரி செல்லக்கூடிய வண்டியை பூரா அங்கே நின்றுட்டே கிளம்பிடுது. புதிய பஸ் ஸ்டாண்டு இது தான். அதுக்குள்ளே வந்து வந்தாச்சு. ஸோ இது புதிய பஸ் ஸ்டாண்டோட தோற்றம் இப்படி தான் இருக்கும். பொதுவாக இங்கே வந்து சென்னை, கோயம்புத்தூர் மற்றும் பெங்களூரு இந்த மாதிரியான ஊர்களுக்கு போகிற பஸ்ஸுகள் எல்லாமே, ப்ரைவேட் வண்டிகள் எல்லாமே இங்கேருந்து தான் வந்து கிளம்பும். இரவு நேரத்துலேயும் பகலில் வந்து சென்னையிலேருந்து இங்கே வந்து வந்தடையும். புதிய பேருந்து நிலையத்துக்கு தான் வரணும். எல்லாம் ஸ்லீப்பர், செமி எல்லாமே இங்கே தான் நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. நைட்டில் ஜெகஜோதியாக இருக்கும். ராத்திரியில் பார்த்தோம்னா நம்ம காரைக்குடி புதிய பேருந்து நிலையம். அதை சுற்றி வட்டாரத்தில் பூராமே எல்லாமே சின்ன சின்ன ஹோட்டல்களும் டீ கடைகளும் அத்தியாவசிய பொருட்களான தேவையான விஷயங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கிது இந்த புதிய பேருந்து நிலையத்தில். அதே மாதிரி பக்கத்தில் வந்து தினந்தோறும் பஸ்ஸுகளுக்கு பயணம் பண்ணக்கூடிய வேலைகளுக்கு போகிறவங்களுக்கு தோதான ஒரு வாகனம் நிறுத்தக்கூடிய கட்டணம் செலுத்தி வாகனம் நிறுத்தக்கூடிய இடமும் இருக்குது. வாகனங்களை நிறுத்தி விட்டு தினந்தோறும் போகிறவங்க வந்து வேலைகளுக்கு போகிறவங்க வந்து அங்கே வந்து பாட்டிட்டு போகிறாங்க. ஸோ அந்த வசதிகளையும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே இருக்குது. காரைக்குடி பொறுத்த வரைக்கும் காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி வசதிகளும் அந்த காலத்துலேருந்தே தண்ணியை பார்த்து தான் காரைக்குடிக்கு பல மக்கள் வந்து குடியேறி இன்றைக்கி காரைக்குடி இவ்வளோ டெவலப் ஆகிருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ காரைக்குடியை பற்றிய பல சில விஷயங்களை நமக்கு தெரிஞ்சதை நம்ம தெரியப்படுத்தியிருக்கிறோம். இன்னமும் என்னென்னா கார் நிறைய ஓடுது. ஆனால் கார்களை இன்னமும் ஒழுங்கான ஓட்டுறதுக்காக மக்கள் இன்னமும் பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் இதை பற்றி காரைக்குடியை பற்றி உங்களுக்கு வீடியோ தெரியணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது.